முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் வேடுவ தம்பதியினர் ஆகுகன் ஆகுகின்னு வாழ்ந்து வராங்க. அடர்ந்த காட்டு பகுதிங்கிறனால வேட்டை மிருகங்கள் கிட்டேருந்து தன்னை காப்பாற்றிக்க மரத்து மேலே ஒரு குடில் அமைச்சு அதில் வாழ்கிறாங்க. அந்த குடிலில் ஒரே சமயத்தில் இருவர் மட்டுமே வசிக்க முடியும். மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வர அவங்க வேட்டையாடுவதில் கூட நேர்மையாக தொழில் தர்மத்தோடு இருந்தாங்க. ஒரு நாள் கௌஷிக முனிவர் அந்த பகுதியாக நடந்து போயிட்டுருக்காரு. அதை பார்த்த கணவன் மனைவி எங்கள் குடிலுக்கு வந்து இளைப்பாறிட்டு போங்கன்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. கௌஷிக முனிவரும் வராரு. ஆகுகி பரிமாற அவர் உணவருந்தி களைப்பாடுறாரு. பொழுது சாஞ்சிட்டதுனால ஆகுகன், முனிவரே, இக்காட்டு பகுதியில் வேட்டை மிருகங்கள் அதிகம், ஆகையால் எங்கள் குடிலேயே இருங்கன்னு சொல்கிறான். முனிவர் முதல்ல தயங்குறாரு, பிறகு ஒத்துக்கிறாரு. ஆகுகி கூட முனிவர் குடிலில் தங்குறாரு. ஏன்னா ஒரே சமயத்தில் 2 பேர் மட்டும்தான் தங்க முடியும் அந்த குடிலில். வேடன் ஆகுகன் வேட்டை மிருகங்கள் வராமல் வெளியில பாதுகாக்கிறான். ஆகுகி கணவரை நினச்சி தூங்காம முழிச்சிட்டு இருக்கா. முனிவர் ஆகுகனோட பரஸ்பர காதலையும் மனைவி மேலே இருக்கிற நம்பிக்கையும் பார்த்து வியந்து நித்திரைக்கு போறாரு. பொழுது விடிஞ்சதும் கணவனை பார்க்க வெளியே வர ஆகுகி கொடிய மிருகங்களால் தாக்கப்பட்டு இறந்துடுறான் ஆகுகன். அதை பார்த்த மனைவி வேள்வி மூட்டி தீயில விழுந்து இறந்துடுறா. அதை பார்த்த கௌஷிக முனிவரும் சாகறதுக்காக போறாரு. கடவுளை என்ன ஒரு கொடுமைன்னு கதறாரு. வானத்துலேருந்து ஒரு அசிரீரி கேட்டுச்சு. அந்த அசிரீரி என்ன சொன்னுச்சுன்னா, உங்க 3 பேருக்குமே மறுஜென்மம் இருக்கு. நெடுத நாட்டு இளவரசன் நலனா ஆகுகனும், விதர்ப்ப நாட்டு இளவரசி தமயந்தியா ஆகுகியும், இவங்க காதலை ஒன்னா சேர்க்கிற அன்னப்பறவையா முனிவரும் பிறப்பாங்க. அசிரீரி சொன்னது போலவே 3 பேரும் மறுஜென்மம் எடுத்தாங்க. அதுதாங்க நளன் தமயந்தி கதை. இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.